வணக்கம். குமாரபாளையத்தை சார்ந்த தேசிய மகளிர் தொழில் முனைவோர் அமைப்பின் தலைவர் பெயரை பயன்படுத்தி போலியான அமைப்பு நிகழ்ச்சி நடத்துவதாக மோசடியில் ஈடுபடுவதை தடுக்க கோரி போலீசில் புகார். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தை சேர்ந்த அரவிந்த் என்பவர் தேசிய மகளிர் தொழில் முனைவோர் அமைப்பின் தலைவராக உள்ளார். பல்வேறு சமூக சேவைகளில் ஈடுபட்டு வருகிறார். வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில் தனியார் அமைப்பு ஒன்று நடத்தும் நிகழ்ச்சி ஒன்றுக்கு அந்த அமைப்பின் தலைவர் அரவிந்த் என்று கூறி பல்வேறு நபர்களிடம் சுமார் பதினாறு லட்சம் ரூபாய் இதுவரை நன்கொடையாக பெற்று மோசடியில் ஈடுபட்டு வருவதாக குமாரபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த தனியார் அமைப்பிற்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும், எனது பெயரை தவறாக பயன்படுத்தி வசூலில் ஈடுபட்டு மோசடி செய்யும் இந்த அமைப்பின் நிகழ்ச்சியை தடுத்து நிறுத்துவதுடன் இணையதளங்கள் வழியாக விளம்பரம் செய்வதையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என தனது புகாரில் தெரிவித்துள்ளார். சமூக சேவகர் ஒருவர் தனது பெயரை பயன்படுத்தி சிலர் மோசடியில் ஈடுபடுவது குறித்து புகார் அளித்த சம்பவம் சமூக சேவையில் ஈடுபடுபவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. நிலவன் டிவி செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் சுந்தரம்.
ஆ உங்களோட திருப்பூர் செக்ரட்டரி சொன்னாங்க. அவங்க வந்து அவ அந்த அவங்க அவ அது வேற.
சரிங்க.
நீங்க பண்றது வேறயா?
ஆ.
இல்ல அவங்க அவங்களோட அண்டர் தானா?
இல்ல ரெண்டும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான்.
ஓகே. அதாவது அந்த அரவிந்த் அரவிந்த் லட்சுமி நாராயணன் சார் அந்த ப்ரொஃபைல் இருக்குல்ல, அவங்களோட இதுல தான் நீங்களும் பண்றீங்க.
இப்ப நான் தான் உங்களுக்கு ஹெட்டுங்க. ஆமா, ஆமா. ஆமாமா. அவங்க அவரோட ஹெட் அவருக்கு கீழ தான் நானு, எனக்கு கீழ தான் அவங்க க- திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி அவங்க.
ஆ. அப்ப இ- இவங்க அனுமந்தன்ன்றவங்க வந்து அந்த அந்த சாரும் லீட் பண்றாங்க.
Managing director.
ஓ, managing director.
Managing director, founder founder அவரு.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. அதாவது அரவிந்த் லட்சுமி நாராயணன் அந்த அந்த சார் தான் வந்து டாப்பு.
ஓகேங்களா?
அதுக்கப்புறம் வந்து அ, நீங்க சொல்றீங்க ஆ ஆ okay okay ma'am okay.
நாங்க நானு நானு. state secretary. நான் வந்து ஸ்டேட் செக்ரட்டரி. ஏன்னா எல்லாத்துக்குமே இப்போ ஒரு டாடா கம்பெனி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாங்க போட்டோ தான் காட்ட முடியும்.
ஆ ம் ம் ஆ
அவரோட ஃபோன் நம்பர் கொடுத்து பேசுங்கன்னு சொல்ல முடியுமா?
புரியுது.